ம். என்ன இதுக்கே குட்டேன்னு சிக்கி. ம்.
ನೀನು ಮುಂದೆ ಹೋಯ್- ಮುಂದೆ.
வணக்கம்.
வணக்கம்.
ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இப்ப வந்து Sasti Ganapathy mr சேனலில் ஆஹ், ஜாதகர் ஆன்மீக வ- ஆஹ், ஆன்மீக சம்பந்தமாகவும் ஜாதக சம்பந்தமாகவும் கேள்வி பதில் கேட்கலாம். இதுல வந்து இவங்க ம், இந்த சேனலுக்கு உரிமையாளர் ஆஹ், மஞ்சுளா ரங்கராஜ் அவங்க தான். இப்போ வந்து ஆன்மீக சம்பந்தமாக அப்படிங்கிறது இவங்க சொல்லுவாங்க. நேற்று அரை மணி நேரம் பேசியிருந்தாங்க. வரலட்சுமி விரதத்தை பத்தி லைவுக்கு வந்து அரை மணி நேரம் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஆன்மீகத்தை பத்தியும் ஜாதகர் பத்தியும் இந்த மாசம் வந்து நம்மளுக்கு வந்து இவங்க ஜாதகம் கத்துக்கிட்டு சொல்லக்கூடியது தயாராயிட்டாங்க. ஏன்னா அம்மா நான் ஜோசியர் தான், ரெண்டாயிரத்தி நாலுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன், இருபத்தி ஒரு வருடமா. ஆஹ் மகள் எனக்கு மகனும் மகளும் ரெண்டு பேருக்குமே ஜாதகம் சொல்லி கொடுத்துட்டேன். சின்ன வயசுல இருந்தே கத்துக்கிட்டாங்க. ஆனா ஆதாரபூர்வமா அப்படிங்கிறது பையனுக்கு எங்க என் பையனுக்கு தீட்சை கொடுத்துட்டேன். அதனால அவங்க பாக்குறாங்க. வேலைக்கு ஆபீஸுக்கு போயிட்டே பார்த்துக்குவாங்க. அதே போல பொண்ணும் வந்து இன்னும் தீட்சை கொடுக்கல இது வரைக்கும். அவளுக்குன்னு ஒரு ஆர்வம் வரணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப வந்து இதுக்கு லைனுக்கு இப்ப சொல்ற அளவுக்கு வந்துட்டா. இப்ப தீட்சை வந்து ஆவணி மாசம் கொடுக்கான்ட்டு இருக்கிறேன். ஆஹ் தீட்சை கொடுத்த பிறகுதான், ஏன்னா ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு புனிதமான ஒரு தெய்வீக கலை கொண்டது. இது வந்து வாக்கு எல்லாருக்குமே வராது. தெய்வ சக்தி அந்த சரஸ்வதி யாருக்கு போய் உட்காரணும்னு அமைப்பு இருக்கோ அவங்களுக்கு தான் வரும். அதுவும் எப்ப வேணா நம்ம உட்காரலாம் அப்படின்னு நினைச்சு இந்த தொழில் வந்து பண்ண முடியாது. ஏன்னா நானே வந்து பன்னெண்டு வயசுல கத்துக்கிட்டவ, ஆஹ் சின்ன வயசுல விளையாட்டுத்தனமா கத்துக்கிட்டது. அப்புறம் எனக்கு இருபத்தி எட்டு வயசு ஆகும்போதுதான் நான் வந்து ஜாதகத்துக்குன்னு உக்காந்தேன். அந்த மாதிரி அந்த டைமு நேரம் காலம் இதுல உக்காந்து நாலு பேத்துக்கு நன்மை அடையணும் அப்படின்னு இருந்தா மட்டுமே அந்த ஜாதகத்துக்கு உட்கார முடியும். அந்த மாதிரி இப்ப நம்ம உட்காந்துருக்கோம், பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, கத்துக்கிட்டாங்க. ஆனா இன்னும் உட்கார ஒரு இது வந்து நான் இருக்கிறதுனால என்னவோ பிள்ளைங்களுக்கு இன்னும் உட்கார்றதுக்கு தோணலை அப்படின்னு நினைக்கிறேன். நான் இல்லாத பிறகு அப்புறம் உட்காருவாங்களோ என்னமோ அப்படிங்கிறது நான் ஒரு வருத்தத்தோட தான் இருந்துட்டு இருந்தேன். அப்புறம் பையன் வந்து உக்காந்து அவன் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சுக்கிட்டாரு. இப்ப வந்து பொண்ணும் வந்து நான் தயாரா பண்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப யூடியூப்லயும் ஆன்மீக சம்பந்தமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு அதனால இப்ப ஆஹ் அதாவது இந்த தெய்வத்தோட அனுகிரகம் அப்படிங்கிறது தீட்சை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாதகம் சொல்றதுதான் கரெக்டானது. அதனால இப்ப நான் அந்த கேள்விக்கு பதிலுங்கிறது நான் வந்து வரேன். ஆவணி மாசம் தீட்சை கொடுத்து அவங்க வந்து ஆஹ் கரெக்டான நேரத்துல உட்கார வச்சுட்டா அப்புறம் அவங்க வந்து சொல்லுவாங்க. இப்ப தெய்வ வழிபாட்டின் மூலியமா என்ன கேள்வின்னாலும் அவங்க சொல்லிடுவாங்க. கேள்விக்கு பதில் அப்படிங்கிற ஜாதகத்துக்கு யார் வந்தாலும் லைனுக்கு வாங்க, கேட்கிற கேள்விக்கு சொல்றோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஜாதகம் அப்படிங்கிறது கத்துக்கிறது. ஆஹ் இன்னொன்னு அந்த சரஸ்வதி தேவி எல்லாருமே இது வந்து ஆர்வமா கத்துக்கிறது தான் பிள்ளைங்க. ஆஹ் என்னன்னு தெரிஞ்சுக்கவாக நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், நம்ம ராசிக்கு முன்னேற்றம் இருக்கா இப்படின்னு எத்தனையோ பேர் வந்து கத்துக்கிட்டு பாக்குறது உண்டு. அதுல வந்து விளையாட்டா கத்துக்கிறதும் உண்டு, இல்ல அதே வந்து நான் பார்க்கணும், நாலு பேத்துக்கு நன்மை அடையணும் அப்படின்னு பாக்குறதும் உண்டு. இதனால எத்தனையோ ஜோசியருங்க வந்து சொல்லி அவங்க குடும்பத்துக்கு கஷ்டம் நஷ்டம். ஏன்னா இன்னொருத்தருக்கு சொல்லும் போது நம்மளுக்கு கஷ்டங்கள் எல்லாம் வரும். அந்த வரதை வேண்டாம், ஏன் நம்மளுக்கு தொல்லை, நம்ம அந்த இதுக்கு இறங்க வேணாம் அப்படின்னு இருக்கிறவங்களும் உண்டு. ஆனா அந்த மாதிரி இருக்கிற கஷ்டப்பட்டவங்களும் உண்டு, வேதனைப்பட்டவங்களும் உண்டு. இதுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பரிகாரம் இருக்கு. நம்ம சொல்றது என்னவோ அதுவும் தெய்வ அனுகிரகத்தை கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த பாதிப்பெல்லாம் இருக்காது. வரலட்சுமி நோம்பி பத்தி நேத்தி சொன்னாங்க. ஆஹ் பூஜை முறைகள் வர வெள்ளிக்கிழமை வரப்போகுது. அந்த ஆஹ் வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க, வீட்டுல செய்யறவங்க, ரொம்ப வந்து சிறப்பா செய்யறவங்களும் இருக்காங்க. இல்ல எங்களால செய்ய வசதி இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. வருத்தப்பட வேண்டியது விஷயம் இல்லை. நம்ம செய்ய முடியலன்னாலும் ஆஹ் செய்யற இடத்துல பூஜையில நம்ம கலந்துக்கிறது பரவாயில்ல. அந்த பூஜையில நம்மளுக்கு என்னன்னா ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு போனா இன்னும் சிறப்பு. அது வ இப்ப அவங்களே வளையல் வச்சு ஜாக்கெட்டு வளையல் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுக்கறது உண்டு. ஆனா நம்ம அதை வாங்கிட்டு போக கூடாது. பூஜைக்கு தேவையான பொருள், ஏன்னா அவங்க கொடுக்கறதுக்காக தான் அந்த பூஜை செய்யறாங்க, அதை வாங்குறது தான் நம்ம. பூஜைக்கு தேவையான பொருள்கள் ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி இதை கொண்டு போகலாம். முக்கியமாக மல்லிகைப்பூ அல்லது மறிக்கொழுந்து வாங்கிட்டு போறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அந்த வாசம் மல்லிகைப்பூ இந்த மறிக்கொழுந்து வாசத்துக்கே தெய்வம் வந்து ஆஹ் உடனே வெளியில இருந்து சக்தியை அழைக்கிறதுக்கு உண்டான வாசனை தான். அந்த பூஜைக்கு தேவையான அந்த பூ வாங்கிட்டு போய் கொடுத்தாவே அந்த தெய்வம் வர வைக்க நாங்க வந்து ஒரு காரணம், அவங்களுக்கு செய்யறது உதவியே நாங்களும் ஒரு ராமனுக்கு உதவன அணிலாட்டம் நம்ம இருப்போம். அந்த மறிக்குழந்தெல்லாம் வாங்கிட்டு போய் சாமிக்கு வைக்கும்போது அந்த மாதிரி போய் நீங்க பூஜையில கலந்துக்கிட்டு வாங்க. அப்ப கணவருக்கு ஆயுள் காலம் கூடும். இன்னொன்னு நமக்கும் உடல் உபாதை பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. மாங்கல்ய பலம் வேண்டிதான் அந்த வரலட்சுமி நோன்பு விரதம் இருக்கிறது, பூஜை பண்றது. அதனால ஆஹ் தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது நன்மையா இருக்க நீங்க வழிபாடு பண்ணிட்டாங்க. சரியா? இது ஆப்பு ನಂದಿನೋಡು.
ಹ್ಮ್.
ಒಂದು ಬಲ್ಲ ಈಗ ತಾನು ಹನ್ನೊಂದು ಗಂಟೆ ಇನ್ನು
ಇಲ್ಲ, ಮೆಸೇಜ್ ಬರಾದು.
ಮೆಸೇಜ್ ಹಾಕಿಟಾ?
ನೀ ಹಾಕೋ, ಮೆಸೇಜ್ ಎಲ್ಲ ಬರಾದಪ್ಪ, ಸಾರ್ಥ ಮಾಡ್ಬೇಕು. ಹಾಕಿದ್ದೀರಿಯಾ? ಮೆಸೇಜ್ ಬರಾದಪ್ಪ. ನೋಡು, ಹಾಕಿವ್ರಂದು ಮೆಸೇಜ್ ಎಲ್ಲ ಅಗಲಕ್ಕೆ ಇದ್ದು ನಾನು ಬರಾದು.
ಹ್ಮ್.
ಮಾತಾಡಿಟ್ಟು
ಇರು, ನಾ ಹಾಕ್ತೀನಿ.
ಈಗ ಅಗಲ ಮಾಸಕ್ಕಾವುದು.
ಈಗ ಬಂದದ್ದು.
ಬತ್ತಾ?
ಹ್ಮ್, ಬಂದದ್ದು ಅನ್ನೋದು.
ಹ್ಮ್.
ಅಶೋಕ ಅಪ್ಪ ಮತ್ತೆ ಬಲ್ಲ ಬಲ್ಲ ಬಂದು.
ಈಗ
ಬಂದಿದೆ. ಅಂದ್ರೆ ನೇರಂಗೆ ಮಾಡಿದ್ದು. ಹನ್ನೊಂದು ಗಂಟೆ.
இருங்க, வீடியோ வந்து நேர் பண்றேன். ಹನ್ನೊಂದು ಕಾಲ ஆயிடுச்சு.
ಇಲ್ಲ, ಹನ್ನೊಂದು.
அது வந்து என்னன்னா மெசேஜ் வர்றது வர மாட்டேங்குது, அதனால நேர் பண்றேன். ஆஃப் பண்ணிட்டு திரும்ப லைவுக்கு வரேன்.
ಅವ್ರು ಹಾಕಿದ್ದು ಯಾಕೆ ಬಲ್ಲ?